வெண்டைக்காய் பஜ்ஜி வறுவல் ஒன்று கொடுக்க போகிறேங்க.
ஒரு 150 கிராம் அளவுக்கு கடலை மாவு,
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள்.
2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள்,
இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேங்க.
மொறுமொறுப்பு தன்மைக்கு அரிசி மாவு 50 கிராம். நம்ம மாவுக்கு தேவையான மசாலா எல்லாமே போட்டாச்சுன்னா இப்போ அதை அப்படியே கலந்து வெண்டைக்காயை இறக்க போகிறோம்.
அப்படியே கீழே வந்து மேலே
பஜ்ஜின்னு தானே சாங்க பேர் வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, இது கோட்டிங் வந்து உங்களுக்கு நம்ம எண்ணெயில் போடும்போது பஜ்ஜி மாதிரி தான் இருக்கும்.
நான் வெண்டைக்காய் பஜ்ஜி வறுவலுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேண்ணா.
அந்த வெண்டைக்காய் இறக்குன உடனே சட்டுன்னு விட்டு கிண்டி விட்டுறாதீங்க, கிளறி விட்டுறாதீங்க.
வெண்டைக்காய் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சுன்னா இப்போ தாளிப்பை போட்டு அப்படியே வெண்டைக்காய் மேலே போட்டு அப்படியே கலந்து எடுத்துட வேண்டியது தான். வெண்டைக்காய் பொரிச்ச எண்ணெய்
கடுகு கலப்பையா, அதே ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகாவை 2ஆக பிச்சு போட்டுக்கிறேன். இது கூட நம்ம இலையை சேர்த்துக்கிறேன். 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கிறோம். தாளிப்புக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம போடும் போதே அந்த காற்றுல தாளிப்பு வாசனையோட பார்க்கவும் அழகாக இருக்கும்.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே கவரில் போட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறோம்.